Thirumurugan Gandhi மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது குறித்து சமூக ஆர்வலர் Henri Tiphagne செய்தியாளர்களிடம் பேசி வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
ரிமாண்ட் செய்கிறார்கள். நான்கு நபர்களை சிறைக்கு அனுப்புகிறார்கள். சிறைக்கு அனுப்பும் போதே ஒரு உள்நோக்கத்துடன் அந்த நான்கு நபர்களை அனுப்பியிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். இருபத்தி ஒன்னாம் தேதி அனுப்பும் போதே அதற்கு பின்பு குண்டா சட்டத்தை அவருக்கு எதிராக பயன்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்துடன் இவரை ரிமாண்ட் செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். The remand, the detention that followed on twenty-ninth of May was premeditated. முன்கூட்டியே அது திட்டமிட்டு ஒரு மேலிஸுடன் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு டிடென்ஷன் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். குண்டா சட்டத்தில் வெவ்வேறு கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. எந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள்லையும் மனித உரிமை காப்பாளர்கள் என்பவர்கள் இடம்பெறுவது கிடையாது. மனித உரிமை காப்பாளர்கள் இது போன்ற பொது நிகழ்ச்சிகளில் அசம்பிளிஸ்ல என்னென்ன அசம்பிளிஸ்ல கொண்டு இருக்கலாம், பங்கேற்கலாம் என்பதற்கு திருமுருகன் சென்றிருக்கக்கூடிய அதே ஐநா சபையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஐநா சபையின் மனித உரிமைக்காக இருக்கக்கூடிய U N Special Rapporteur on Freedom of Assembly and Association, U N Special Rapporteur on Freedom of Assembly and Association, பொது இடங்களில் கூடுவதற்கான உரிமையை கண்காணிக்கக்கூடிய யூஎன் ஸ்பெஷல் ரப்போர்ட்டியர், அவர் சென்ற மாதம் முப்பதாம் தேதி, ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி தான் தன்னுடைய பணிக்காலத்தை முடித்திருக்கிறார். அவர் தன்னுடைய ஆறாண்டு காலத்தில் பணிக்காலத்தில் வெவ்வேறு பொது பிரின்சிபிள்ஸை என்லிஸ்ட் பண்ணியிருக்கார். நம் நாட்டு அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய அதே கண்டிஷன்ஸை ஐநா சபையும் கூறியிருக்கு. அதில் கூடும்போது கூறுகிறார்கள், notification notification for a public event, public assembly is sufficient. நீங்க பர்மிஷன் வாங்கணுன்றது தேவையில்லை, நோட்டிஃபை பண்ணுவதுதான் மிக முக்கியம். அந்த நோட்டிபிகேஷன் எதற்கென்றால் மற்றவர்களை பாதுகாப்பதற்கு, பங்கேற்பவர்களையும் பாதுகாப்பதற்கு, மற்றவர்களை பாதுகாப்பதற்கு மட்டுமல்ல, பங்கேற்பவர்களையும், இதுபோல பொது அசம்பிளியில பங்கேற்பவர்களையும் பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன்.
நீங்கள் எந்த இடத்தையும் பொது நிகழ்ச்சிகள் இது போன்ற அசம்பிளிஸ் அமைதியான முறையில் கூடுவதற்கு தடை, பிளாங்கெட் ஆர்டர் போட முடியாது என்று ஐநா சபை கூறுகிறது. ஆகவே மரீனா பீச்சில் யாரும் கூடக்கூடாது என்று போட்டிருக்கக்கூடிய உங்களுடைய ஆணை எங்களுடைய ஒன்று கூடுதல் உரிமைக்கு புறனானது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம். இன்று நாங்கள் கூடியிருப்பது வெறும் திருமுருகனுடைய அரெஸ்ட், ரிமாண்ட், டிடென்ஷன் சம்பந்தமாக மட்டும் கிடையாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் தொடர்ந்து போராடுகின்ற உரிமை, அமைதியாக போராடுகின்ற உரிமை, சட்டப்படி போராடுகின்ற உரிமை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை வலியுறுத்துவதற்காக நாங்கள் அந்த அமைப்பின் சார்பாக பேச வந்திருக்கிறோம். இறுதியாக இருக்கக்கூடிய அரசு உடைய நிலை அனைவருக்கும் தெரியும். இருக்கக்கூடிய அரசில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களின் நிலைப்பாடுகள் அனைவருக்கும் தெரியும். தமிழக அரசுடைய முதலமைச்சர் அவர்கள், முதன்மை செயலாளர் அவர்கள், டிஜிபி அவர்கள் தலையீடு செய்து திருமுருகன் காந்திக்கு எதிராக போடப்பட்டிருக்கக்கூடிய போடப்பட்டிருக்கக்கூடிய டிடென்ஷன் Thirumurugan Gandhi மற்றும் நால்வர், நான் காந்தி என்று சொல்லும் பொழுது அந்த டிடென்ஷனில் இருக்கக்கூடிய டைசன், இளமாறன், அருண் ஆகிய மூவரையும் அடங்கும். நான் சிம்பாலிக்கா ஒரு ஆள் பேச பேரை சொல்றேன், அவருக்காக மட்டும் நாங்கள் பேசுவோம், தயவு செய்து நினைக்க வேண்டாம். யார் குண்டா சட்டத்தில் போட்டாலும் தவறு என்று சொல்பவர்கள் நாங்கள். Detention, preventive detention law is illegal. In a democracy, there cannot be a preventive detention law. இது திருமுருகன் காந்திக்காக போட்டீர்கள் என்று இது உச்சக்கட்ட தவறு. இதே போன்ற தவறு நீங்கள் கொளத்தூர் மணிக்கு எதிராக போட்டிருக்கிறீர்கள். தமிழகத்தில் மனித உரிமை அரங்கில் இருக்கக்கூடியவர்களை அவமானப்படுத்துவதற்காக எங்களை எல்லாம் திருமுருகன் காந்தியை குண்டாசுன்னு சொன்னீங்கன்னா ஹென்றி